அப்போ பயங்கரமான முரட்டுத்தனமான ஃபெய்த். அப்போ அந்த அவருக்கு கடைசியாக சுகர் ரொம்ப சூட்டப் ஆகி கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மருந்து எடுத்தால் பாவம்னு எத்தனையோ வருஷமாக ப்ரீச் பண்ணார். கடைசியாக அவருக்கு டயாலிசிஸ் பண்ண வேண்டிய நிலை இருந்தது. அப்புறம் எல்லாம் ட்ரீட்மெண்ட் போய் டயாலிசிஸ் பண்ணி சர்ச்சிலேயே ஃபெய்த் ஹோம்லேயே அந்த டயாலிசிஸ் மிஷினெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டார். நான் சொன்னதெல்லாம் தப்பு, வேத வசனத்தின் அடிப்படையில். அதாவது bible என்ன சொல்லுதுன்னா, நீ இதை செய், ஆனால் நம்பிக்கை என் மேல வை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இப்போ கலெக்டர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்கணுமா, கொண்டு போய் கொடு. ஆனால் கலெக்டர் நம்பாதே, என்ன நம்பு. ஏன்னா மனிதர் கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுகிறவர் நான். உன்னுடைய அரசாங்கத்தில் ஆபீஸ்ல ஏதாவது பண்ணணும்னா பாஸ்கிட்ட போய் நிக்கணும். ஆனா அவர் கண்ணில் தயவு கிடைக்க பண்ணுகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. அதான் லூக்கா 18ஆம் அதிகாரத்துல வாசிக்க வேண்டாம். அங்க ஒரு ஊமை சொல்லும் போது, ஒரு பட்டணத்துல ஒரு நியாயாதிபதி இருந்தான். அவன் தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷனை மதிக்க மாட்டான், கடவுளுக்கும் பயப்பட மாட்டான். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை நியாயாதிபதிகளும் இப்படிதான் இருக்கான். இருக்கிறீங்களா இல்லையா? காசு கொடுத்தா இவன் கொலை செய்யவில்லை, இவன் சத்தியவான் அப்படின்னு ரிலீஸ் பண்ணிடுறான். பிள்ளைய கெடுத்து குட்டிச்சவராய் குழந்தைகளை கற்பழிச்சு கொலை பண்ணிட்டு உள்ள போறான். இவன் நிராபராதி, இவன் பரிசுத்தமான்றான். யாரு? நம்ம கோர்ட்டு. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு கரப்ஷன் எங்க பார்த்தாலும் அதிகார பலத்தை வைத்து ஆமென் நியாயம் நசுக்கப்படுகிறது. இந்த உலகத்துல எங்கேயுமே நியாயம் கிடையாது. இப்ப கிறிஸ்டியானிட்டி ஏதாவது தொந்தரவு பண்றாங்க, காஸ்பிள் சொல்றாங்க, அவங்கள உடனே ஸ்டேஷன் போனா அவன் நம்ம ஆளுங்களும் தான் பிடிச்சி கேஸ் போடுறான் இல்லைங்களா? ஆமா, அவன் அடிச்சவன் அராஜகம் பண்ணவனெல்லாம் அவன் ஜாலியா சுத்துறான். உலகத்துல அப்படித்தான் இருக்கும். ஆமென். அதனால தான் எவனையும் நம்ப கூடாது. ஆனா கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த நேரத்துல நம்ம அவமானப்படுற மாதிரி தெரியலாம். ஆனா நீங்க கர்த்தரை சார்ந்து நிற்கும் பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. ஆமென். ஆண்டு நம்ம யுத்தம் பண்ணா அவர் அமைதியா இருந்துருவார். நிறைய நேரத்தில் நம்ம யுத்தம் பண்ணிடுவோம். ஐயோ இல்லை இல்லை, நியாயம் நீதி, ஆனா இதை செஞ்சு ஆகணும், நிரூபிச்சே ஆகணும், அவர் எனக்கு தெரியும், இவர் எனக்கு தெரியும், போய் முட்டி மோதி பாருங்க, ஒன்றும் நடக்காது.
ஒன்றும் நடக்காது. ஆனா கர்த்தரிடத்துல என் வழியை கர்த்தரிடத்துல ஒப்புவித்தால் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவரே, பிரச்சனை இது இருக்கு, இதுதான் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆனா இப்ப தப்பா பேசப்படுகிறது, இது அப்படியே உங்க பாதத்துல வச்சிடுறேன், நீங்க பார்த்துக்கோங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற ஒரு காரியத்தை தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்புறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அப்ப பிரச்சனை, உபத்திரவம் உலகத்துல எல்லாம் உண்டு. அதன் மத்தியில நாம் நித்தியத்தை நோக்கி ஓடுவதற்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென். நம்முடைய வலது பக்கம் இடது பக்கம் சாராமல், பிரச்சனைகள் நம்மை பின்னாலே இழுத்து போடாமல், ஆமென், தொடர்ந்து தேவனுடைய சித்தம் செய்ய, தேவன் ஜெபம் பண்ண, தேவனோடு நெருங்கி வாழ, நித்தியத்திற்குரிய காரியங்களை நாம் செய்ய தொடர்ந்து பிரயாணம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும், முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் நம்மை தடுத்து நிறுத்தி விடவே கூடாது. அப்படி தடுத்து நிறுத்தினா பிசாசு ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். ஆமென். என் ஜெபத்தை யாராலும் தடுக்க முடியாது.